Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் 2ஆம் தேதி, ஆனி மாசம் 2ஆம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது 13ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் 18ஆம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 23ஆம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. 30ஆம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா 32ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல 22ஆம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, 18ஆம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி, விருச்சக ராசியுடைய முடிவு எப்படி இருக்கும்? பயங்கரமாக ஒரு விஷயத்தை டக்குன்னு முடிவு பண்ணுவாங்க விருச்சக ராசிக்காரங்க.
திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, அது இல்லாம ஒரு முடிவு பட்டா பின்வாங்க மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சகத்துடைய குணம். நிறைய பேர் பாருங்க, இந்த சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்லாம் பாருங்க, இந்த விருச்சக ராசியில நிறைய பேர் இருப்பாங்க. ஏற்றுமதி இந்த பிசினஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல்ல பெரிய ஆளா இருக்கக்கூடிய நபர்கள், இந்த கடுமையான கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியா பார்க்கக்கூடிய ஒரு தைரிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சக ராசிக்கு அதிகமா இருக்கும். கிரிமினல் மைண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இதான் அந்த விருச்சகத்துடைய குணம். நேரு வழியோட ஷார்ட் வெளில போய் டக்குன்னு காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இவங்கள்ட்ட இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கையான குணம் எப்போதுமே விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன், தமிழ் மாத பலன். நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இப்ப ஆனி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார்? தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல இப்பைக்கு என்ன திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்தை பிறந்திருப்பீங்க. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருந்து அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அந்த 3 நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு 3 விதமான திசை புத்தி உங்க நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் இங்க இருந்து திசையை நடத்துது, இங்க இருந்து புத்தியை நடத்துது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இது நடக்க போகுது, இது மாதிரியான ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல திசை புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் என்னன்னா, இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. ஜாதகத்துல திசை புத்தி உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குன்னா கண்டிப்பா நடக்கும். அதுக்கேத்தாப்புலதான் இந்த கோச்சார கிரகங்கள் பலனை கொடுக்கும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க கும்ப ராசியில, அதுவும் கும்பத்துல. அடுத்து பார்த்தோன்னா 5ஆம் பாவத்துல சனி பகவான் மீன ராசியில. அடுத்து 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்க ராசி 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது வரையும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல அவர் இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் 8ஆம் இடத்துல. ஆனி மாசம் ஃபுல்லா சூரியன் எங்கே இருப்பார்? 8ஆம் பாவத்துல இருப்பார். மிதுன ராசியில 9ஆம் இடத்துல புதன் பகவான். 8ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 9ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. ஆனி மாசம் தமிழ் மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேது பகவானும் சேர்ந்து 10ஆம் இடத்துல பலமா இருக்கு. உங்களுடைய ராசியுடைய அதிபதி 10ஆம் இடத்துல பலமா இருக்கிறார்.
கேந்திர யோகத்துல இருக்காங்க விருச்சக ராசிக்காரங்க. இப்படி சொல்லணும் பலனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க. இனிமேல் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணும், இது இப்படித்தான். உங்களுக்குள்ள ஒரு ஞானம் வரும், இது அப்படித்தான். அதை கரெக்டா நீங்க பிளான் பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா நீங்க வாழ்க்கையை நோக்கி ஒரு படி எடுத்து ஸ்டெப்பு வச்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறலாம். நேரம் பர்ஃபெக்டா இருக்கு விருச்சகத்துக்குங்க. இனிமேல் தான் உங்களுடைய ஆட்டம், இதுக்கு முன்னாடி கிடையாது. ஜனவரி மாசத்துல இருந்து மே மாசம் கடைசி வரை கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். யார் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ கஷ்டத்தை தவிர அவங்க எதுவுமே வாழ்க்கையில பார்க்கவில்லை. ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க, ஒரு மன குழப்பத்துக்கு, மன தைரியம் இழந்துட்டாங்க. எதுவுமே நல்லது நடக்கலை, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்குமா இருக்காதா, போட்ட வேலை அப்படியே கிடக்குது, வேலை உத்தியோகம் அப்படியே இருக்கு, தொழில் அப்படியே கிடக்குது, தொழில லாஸா பார்த்தேன், எதிர்பார்த்த லாபம் இல்லை, நிறைய பேருக்கு தந்தை தாயோடைய ஆரோக்கியம் கண்டிப்பா இருந்துச்சு, வருமான பொருளாதாரம் சரியா இல்லை, வேலை பல வாட்டி மாறிட்டேன். ஜனவரி மாசத்துல இருந்து 5 இடத்துல வேலை மாறிட்டேன். கேளுங்க, கடன் எனக்கு அதிகமா வந்துச்சு, என் உடல் உபாதை கண்டிப்பா நான் மருத்துவ செலவு பண்ணிட்டு நான் உட்கார்ந்துருக்கேன் ஜனவரி மாசத்துல இருந்து. எனக்கு எப்ப நிம்மதி கிடைக்கும், என் வாழ்க்கையில நிம்மதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு போயிடுவாங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை தொழில் சரியாக ஒரு அமைப்பு இல்லை, உத்தியோகம் சரியாக அமையலை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடை தாமதம், திருமணம் பேசி கிட்ட போறாங்க ஆனா கிட்ட திருமணம் பண்ண முடியல, திருமண வாழ்க்கையில ஏமாற்றம், குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுது. கேட்டா சொல்லுவாங்களே, ஆமான்னு சொல்லுவாங்க, இல்ல எந்த ஒரு மறுப்பும் சொல்ல முடியாது. விருச்சக ராசி யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லை. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சாதிக்க முடியல, வேற ஒண்ணும் கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறாங்க, ரிசல்ட் கிடைக்கல. வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க, அதுல ப்ரொமோஷன் கிடைக்குமா பார்க்குறாங்க, அதுக்கு கிடைக்கல. எல்லாமே தடையை கொடுத்துட்டார். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ கண்டிப்பா கேட்டா ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும், இதுல மறுப்பு சொல்ல மாட்டாங்க. இனிமே பாருங்க, அதான் சொல்லல, விருச்சக ராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே கர்மா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா ராசிலையும் பிறந்தாலும் ஒரு கர்மா இறைவன் கொடுத்திருப்பாரு. அது எப்ப வேலை செய்யணும், ஜாதகத்துல உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி வரும்போது அது வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்களா, அதை வச்சுதான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இனிமேல் பாருங்க, நீங்க ஒரு பயங்கரமான ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தை நடக்க போகுது. தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா தொழில எந்த தொழிலெல்லாம் பண்ணுங்க. புதுசா ஆரம்பிக்கணும்னா ஜாதகத்துல பாருங்க, தொழிலுக்குள்ள தசாபுத்தி வருதான்னு சொல்லிட்டு இப்ப தொழில ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம். மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், கவனமா கேளுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை தூரத்துல கிடைக்கும். ஏன்னா அரசாங்கத்து வீட்டுல சூரிய பகவான் வீட்டுல யாரு போய் இருக்கிறது, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் போய் நிக்கிறார். கண்டிப்பா எழுதுங்க.
அரசாங்க வேலை மாணவர்களுக்கு வந்துடும். இனிமேல் படிப்பு எந்த காலேஜ் சீட்டு கிடைச்சிருக்கும் ஆல்ரெடி. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது படிப்பு கல்வியில மாணவ மாணவிகளுக்கு. அடுத்து எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் வீடு இடமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அலையிறீங்களா அலையலையா? கண்டிப்பா அலைஞ்சிருப்பீங்க. ஏன்னு கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீட்லயோ இடத்துலயோ பூமியிலயோ ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் கண்டிப்பா நடந்திருக்கும். என்னைய பூர்வீக சொத்தை விற்க முடியல, பூர்வீக இடத்த வாங்க முடியல, அதுல ஒரு வில்லங்க இருக்கு, எனக்கு பெரியப்பா சொத்தை போல ஒரு மன வருத்தம் இருக்கு, இது சரியான இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. எப்படிப்பட்ட வழக்கையும் இப்ப நீங்க தவிடுபடி ஆக்கிடலாம் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா. ஏன்னா செவ்வாய் 4ஆம் இடத்தை பாக்குறாரு, ராகு போய் எங்க பாக்குறாரு 4ஆம் இடத்தை. கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ அது மூலம் காசு வரலாம், இதுல வாங்கக்கூடிய யோகம் வரலாம். எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார வருமானம் திடீர் திடீர்னு கிடைக்கும் பாத்துங்க இந்த காலகட்டத்துல. வீடு கொடுத்த 8ஆம் இடத்துல திடீர்னு காசு போனா உங்களுக்கு பிரச்சனை, ஏதோ ஒரு பெரிய ஒரு கடன் அடைக்கிறாப்புல இருக்கும், எங்கடோ உங்களுக்கு பணம் வரும் பாருங்க இந்த காலகட்டம் இந்த மாசத்துல மட்டும். வேலை பார்க்குறவங்க எத்தனை பேர் வேலை மாறுனீங்க? இனிமே வேலையே மாற மாட்டீங்க. சூப்பர் வேலை, ப்ரொமோஷனான வேலை. நல்லா பாருங்க, பின்னாடி வேலை பார்த்தேன் முன்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டான், என்னால வாங்க முடியல, இப்ப ப்ரொமோஷன் கொடுக்க போறாரு. வீடு கொடுத்தவர் யாரு? 6ஆம் வீட்டு யாரு? செவ்வாய். சூரிய பகவான் வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு பாருங்க 9ஆம் இடத்துல, அதாவது 6 கூடியவர் போயிட்டு 10ஆம் இடத்துல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தோட உட்காந்துருக்காரு. கண்டிப்பா வேலை ஒத்துல பெரிய லெவலுக்குன்னு போவீங்க, இல்லை வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். சகோதர சகோதரர் நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், இனிமேல் மருத்துவ செலவு இல்லைங்க. ரொம்ப பேர் மருத்துவமனையில போய் கிடந்துட்டீங்க, இனிமே கிடையாதுங்க. நிம்மதியான வாழ்க்கைனா இனிமே தாங்க உங்களுக்கு இந்த ஆனி மாசத்துல தாங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கிரும். ஜூன் மாசம் சாரி கரெக்டா ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா திருமண பேச்சை பேசுவாங்க. பிடிச்ச பெண்ணை மனம் முடிப்பாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கைக்கூடி வரும் பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும். சல்லு சல்லு அடிக்கும். இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகத்தை. விருச்சிக ராசிகர் இப்ப எடுத்தீங்கன்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வண்டி, வீடு, வாகனம், இடம், பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழிலில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் துறையில நீங்க ரொம்ப பேர் இருப்பீங்க, அது நல்லா இருக்கும். அடுத்து இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, இந்த உரம், கெமிக்கல், மருந்து சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணலாம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் பிசினஸ் பண்ணக்கூடிய சூப்பராக இருக்கும் பார்த்துங்க இந்த டைம் மட்டும். நெருப்புத்துறை, இரும்புத்துறை, share marketing, ITI field, accounts கணக்கு வழக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
மெயினாக விளையாட்டுத்துறைன்னா பட்டையை கலப்பாங்க. பெண்களுக்கு பாருங்க, எந்த காரியத்தான் மிகப்பெரிய வெற்றி வரும். இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் விசா நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அவசரப்படுவீங்க. இனிமேல் அவசரப்பட வேண்டாம். இனிமேல் எதை எடுத்தாலும் உங்களுக்கு தடங்கள் வராது, பயப்பட வேண்டாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. செவ்வாயுடைய சாரத்துல போனால் அந்த செவ்வாய் நீசமாக இருந்தால் இப்போ செவ்வாய் நீசம் வராது. கண்டிப்பாக தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலம் வரும். ஒரு இடமாற்றம் வரலாம், தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் வரலாம், திருமண பேச்சு பேசலாம். அதே மாதிரி கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்புகளிலும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நகை வச்சுருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணவங்க பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார். இனிமேல் எந்த ஒரு இதாலும் தைரியமாக இருக்கும். உங்கள் பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். மாணவர்கள்லாம் பார்த்துக்கோங்க. அரசியல் அரசாங்கம் சூப்பராக இருக்கும். அடுத்த அனுசரணத்தில் பிறந்தவங்க இப்போதான் நிம்மதியான ஒரு மூச்சை விடுறீங்க. வாழ்க்கையிலே நிம்மதியான ஒரு மூச்சு வருது. சுப செலவு சுபகாரியம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வீடு வாங்குற யோகம் வருது, வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் சூப்பராக இருக்கு. பார்த்துக்கோங்க. இதுல கெட்ட விஷயம் இல்லை, நிறைய நல்ல விஷயம். அனுசரணத்தில் பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பாக்குறீங்க. திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம், இடமாற்றம், இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்போ நல்ல டைம் இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து கேட்ட பிறந்தவங்க நல்லா புத்திசாலி குணம் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாமே தடைப்பட்டுச்சு, இனிமேல் தடைப்படாது. சுப செலவு, சுபகாரியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, அடுத்து கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூரில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சரி டைமிங் பக்காவாக இருக்கு. தைரியமாக இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். வரக்கூடிய ஆனி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.